Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை பிள்ளையார் கோயிலில் சட்டவிரோத கட்டுமானம், காவல்துறையில் முறைப்பாடு. பழைய முறையில் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு சங்கு கட்சி கோரிக்கை. வவுனியாவில் முக்கிய தீர்மானம். நவம் போயா ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விமானத்திற்கு வர்ணமய விளம்பரம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமூலம் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல். ரணில் விக்ரமசிங்கவின் லண்டன் பயண வழக்கு விராஜ் தயாரத்னவின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மாற்றம். ஈரான் போராட்டங்களில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டதை ஏற்றுக்கொண்ட அதி உச்ச ஆன்மீக தலைவர் அமெரிக்கா வன்முறைகளை தூண்டியதாக குற்றச்சாட்டு.
தொடர்வது விரிவான செய்திகள். திருகோணமலை பிரட்டரி கோட்டை வாயிலில் உள்ள பிள்ளையார் கோவிலில் சட்டவிரோத கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்து திருகோணமலை தலைமையக காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் எதிர்ப்பு குடிமக்கள் சக்தி இயக்கத்தின் சார்பில் குறித்த சங்கத்தின் தலைவர் ஜமுனி கமந்ததுசாரா இந்த முறைப்பாட்டினை பதிவு செய்துள்ளார்.
இலங்கையில் உள்ள சட்டமானது அனைவருக்கும் சமனானதாக இருக்க வேண்டும் எனவும் லஞ்ச ஊழல் எதிர்ப்பு குடிமக்கள் சக்தி இயக்கத்தின் சார்பில் குறித்த சங்கத்தின் தலைவர் ஜமுனி கமந்த துசார தெரிவித்துள்ளார். கரையோரத்தில் புத்தர் சிலை வைத்ததாக குறிப்பிட்டு 4 பௌத்த மதக்குருக்கள் உள்ளிட்ட 9 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஏன் காவல்துறை இவ்வாறான கட்டுமானங்கள் குறித்து பாராமுகமாக இருக்கின்றது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டவிரோத கட்டுமானம் தொடர்பில் இன்றைய தினம் திருகோணமலை தலைமையக காவல் நிலையத்தில் முறைப்பாட்டினை பதிவு செய்ததாகவும் நாளைய தினம் தொல்லியல் திணைக்களம் மற்றும் கரையோர வளங்கள் பாதுகாப்பு திணைக்களத்திலும் தாம் முறையிட இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
நவம் போயா தினத்தை விளம்பரப்படுத்துவதற்காக நட்டத்தில் இயங்கும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விமானம் ஒன்றில் பெருமளவு பணத்தை செலவழித்து விளம்பரம் செய்யப்பட்ட நகர்வு இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவைக்குரிய உலகளாவிய சந்தைப்படுத்தல் விளம்பரம் என்ற அடிப்படையில் அதன் ஏர்பஸ் A320 ரக விமானம் ஒன்றுக்கு நவம் போயா தினத்தை மையப்படுத்தி இந்த வர்ணமய விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது.
Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமூலத்துக்கு எதிராக 2 மனுக்கள் உயர் நீதிமன்றத்தால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பான சட்டமூலம் கடந்த 7ஆம் தேதி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே 2004 முதல் 2010 வரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் பிரேமஸ்ரீ, நவரத்ன பண்டா, நிஷாந்த் தீபால் குணசேகர மற்றும் சமன்ஸ்ரீ ஹேரத் ஆகியோர் ஒரு மனுவை தாக்கல் செய்துள்ளனர். மத்திய மனுவை 1988 முதல் 2004 வரை நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பி.எஸ். சோம உபாலி மற்றும் 1988 முதல் 2000 வரை நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உபாலி சரத் டான்ஸ்டன் அமரசிறி ஆகியோர் தாக்கல் செய்துள்ளனர்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் வவுனியாவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு ஜனநாயக கூட்டணியின் அரசியல் நகர்வுகள் தொடர்பாகவும் மாகாண சபை தேர்தல் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கூட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவசக்தி ஆனந்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், மு. சந்திரகுமார், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் நா. ரட்னலிங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சியின் பேச்சாளர் க. துளசி, முன்னாள் வடமாகாண விவசாய அமைச்சர் க. சிவனேசன் உட்பட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
2026ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கம் காலத்தை பின்னெடுத்து செல்லாமல் முக்கியமாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்பது எங்களது ஏகோபித்த முடிவாக இருக்கிறது. ஏற்கனவே தமிழ் தரப்பிலிருந்து தமிழரசு கட்சி உட்பட ஏனைய கட்சிகளும் கூட மாகாண சபை தேர்தலை வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அரசாங்கம் அந்த மாகாண சபை தேர்தலை பின்னெடுக்காமல் அவர்கள் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் ஒரு செலக்ட் கமிட்டி ஒன்றை நிறுவி அதற்கான கால அவகாசத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் எம்மை பொறுத்தவரையில் பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும். அது ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களின் ஒரு கோரிக்கையாக தேவையாக இருக்கிறது என்பதை மீண்டும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கின்றார்கள். இந்த பிரஜா சக்தி என்று சொன்ன பெயரில் ஒவ்வொரு கிராம சேவகர் டிவிஷனுக்கும் தனது கட்சியினுடைய ஒரு பிரதிநிதியை நியமிக்கிற ஒரு நடவடிக்கையை பார்க்கின்றோம். ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவிலும் நாங்கள் பார்க்கிறோம், அங்கு கிராம சேவகர் இருக்கிறார், டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இருக்கிறார், சமுர்த்தி ஆபீசர் இருக்கிறார். இவ்வளவு பேரும் இருக்கத்தக்கதாக நாங்கள் நான்காவது ஒரு ஆளாக பிரஜா சக்தியிலிருந்து அதுவும் ஒரு கட்சி சார்ந்தவரை நியமிக்கின்ற ஒரு நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அவர் யாருக்கு கட்டுப்பட்டவர் என்று சொன்ன கேள்வி எல்லாம் இருக்கின்றது. அவர் நேரடியாகவே ஒரு மாவட்ட பிரதேச சபை கோஆர்டினேட்டருக்குத்தான் அவர் கட்டுப்பட்டவர். அவர் பிரதேச செயலாளருக்கோ அல்லது வேறு யாருக்குமோ கட்டுப்பட்டவர் அல்ல. அவர் யாருக்கும் ஆன்சர் பண்ணக்கூடிய தேவை இல்லை. ஆகவே மொத்தத்தில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் உண்மையாகவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களை ஓரங்கட்டி, அங்கிருக்கக்கூடிய ஏனைய அரச உத்தியோகத்தர்களை ஓரங்கட்டி, பாராளுமன்ற உறுப்பினர்களை உரங்கட்டி தாங்கள் நியமித்த ஒருவருக்கூடாக எல்லாவற்றையும் செய்கின்ற ஒரு நடவடிக்கை அது மிக மோசமான ஜனநாயக உரிமைகளை மதிக்காத ஒரு நடவடிக்கையாக நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இந்த பிரஜா சக்தி அடிப்படையிலான நியமனங்கள் என்பது முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த அப்படி நியமிக்கப்படுபவர் என்ன தராதரங்களை கொண்டிருக்கிறார், அவரது கல்வி தகமை என்ன, ஏனைய தகமைகள் என்ன, எதுவுமே கிடையாது. ஆகவே வெறுமனே ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் இவ்வாறு செயற்படுவது என்பது ஒட்டுமொத்தமாக அந்த கிராம சேவை மட்டங்களில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை உருவாக்கும். ஆகவே இவை எல்லாவற்றையும் மீறி ஒரு சட்டவிரோதமாக செய்கின்ற செயற்பாடு என்ற வகையில் அது முக்கியமாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு விடயமும் எமது மத்தியில் இன்றைக்கு பேசப்பட்டது.
அரசியல் அல்லது தனிப்பட்ட காரணிகளை அடிப்படையாக கொண்ட தீர்மானங்களை மேற்கொள்வதை தவிர்த்து அனைத்து பிள்ளைகளதும் மகிழ்ச்சிக்கான முடிவுகளை எடுக்க பழகிக்கொள்ள வேண்டும் என ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். புத்தளம் சஹிரா முஸ்லிம் கல்லூரிக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
பாடசாலைகளாக பிரிந்து நின்று பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை வழங்க முடியாது எனவும் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். எப்போதும் பிள்ளைகளின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட தவறான தீர்மானங்களின் விளைவுகளை இப்போது அனுபவித்து வருவதாகவும் தெரிவித்தார். ஆனால் தற்போது நம்மிடம் ஒரு சிறந்த நிகழ்காலம் உள்ளது எனவும், எனவே இனிவரும் காலங்களில் அரசியல் அல்லது தனிப்பட்ட காரணிகளை அடிப்படையாக கொண்ட தீர்மானங்களை தவிர்த்து ஒட்டுமொத்த பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்காக முடிவெடுக்க நாம் பழக வேண்டும் என பிரதமர் குறிப்பிட்டார்.
ஸ்ரீலங்கா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லண்டன் சென்றபோது அரச நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தி தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பாக விசாரணை மன்றாடியார் நாயகம் விராஜ் தயாரத்னவின் நேரடி கண்காணிப்பின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த வழக்கை மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் நெறிப்படுத்தி வருகின்றார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக லண்டனுக்கு சென்ற குற்ற புலனாய்வுத்துறையின் விசாரணை அதிகாரிகளால் பெறப்பட்ட ஆவணங்கள் இதுவரை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் உள்ள வால்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ரணில் விக்ரமசிங்க சென்றிருந்த போது 16.6 மில்லியன் ரூபாய் அரசு நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தோற்கடிக்கப்பட்ட அரசியல் இயக்கங்கள் நாட்டிற்குள் இனப்பிளவுகளை மீண்டும் தூண்ட முயற்சிப்பதாக ஸ்ரீலங்கா நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர் ஏரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். தோற்கடிக்கப்பட்ட அரசியல் இயக்கங்களும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதிகளும் இனப்பிளவுகளை மீண்டும் உருவாக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வதாக கூறினார். எனினும் நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து அத்தகைய முயற்சிகளை தோற்கடிக்க வேண்டும் என தெரிவித்தார். மக்கள் இது தொடர்பாக விழிப்புடன் இருந்து செயற்பட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இலங்கை பதிப்பக சங்கம் வவுனியா பதிப்பகத்தார் கூட்டுறவு சங்கத்துடன் இணைந்து புதிய உத்திகளுடன் கூடிய கட்டமைப்பு ஒன்றினை உருவாக்கும் நோக்குடனான நிகழ்வு வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா கூட்டுறவு சம்மேளன மண்டபத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இலங்கை பதிப்பக சங்கத்தின் செயற்பாடுகள், பிராந்திய ரீதியில் உள்ள பதிப்பகத்தாருக்கான புதிய தொழில்நுட்ப உத்திகள், உலக சந்தையில் பதிப்பகத்துக்கான கேள்வி, அதனை விரிவுபடுத்துவதற்கான வழிவகைகள் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் வவுனியா மாவட்ட பதிப்பகத்தார் எதிர்கொள்ளும் சவால்கள், அதற்கு காணக்கூடியதாக தீர்வுகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. குருநாகல் அளவ வில்கமுவ பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
குருநாகல் வில்கமுவ பகுதியில் நபர் ஒருவரின் சடலம் காணப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சடலத்தை மீட்டனர். குறித்த சடலத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் காணப்படுவதால் இது ஒரு திட்டமிட்ட கொலையாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. சடலமாக மீட்கப்பட்டவர் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. இந்த சம்பவத்திற்கான காரணம் என்ன, கொலையாளிகள் யார் என்பது குறித்து அளவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நெல்லியடி துன்னாலை காட்டுப்பகுதியில் பல வருடங்களாக சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் துன்னாலை காட்டுப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 50,000 மில்லி லீட்டர் கசிப்பு, 7,80,000 மில்லி லீட்டர் கோடா மற்றும் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தும் உபகரணங்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தப்பியோடிய மற்ற சந்தேக நபர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் நெல்லியடி போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் தடயப் பொருட்களையும் பருத்தித்துறை நீதிமன்றில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஈரானில் கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக நீடித்த போராட்டங்களின் போது ஆயிரக்கணக்கான ஈரானியர்கள் கொல்லப்பட்டதை அதன் அதிஉச்ச ஆன்மீக தலைவரான அலி கமேனி நேற்று ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த பலிகளுக்கு அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பே காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
போராட்டக்காரர்களுக்கு அமெரிக்காவின் ராணுவ உதவி குறித்த அறிவிப்புகளை ட்ரம்ப் வெளிப்படையாக அறிவித்ததை அடுத்து அமைதியின்மையில் ஈடுபட்ட கலவரக்காரர்கள் மின் நிலையங்கள், மசூதிகள், கல்வி நிறுவனங்கள், வங்கிகள், வணிக நிறுவனங்கள் என்பனவற்றை அதிகமாக சேதப்படுத்தியதாக 86 வயதான ஆன்மீக தலைவரான அலி கமேனி குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால் ஆதரிக்கப்பட்டு நிதி அளிக்கப்பட்ட குழுக்கள் தமது வலையில் அப்பாவி ஈரானிய இளைஞர்களை வீழ்த்தியதாகவும் கொமைனி குற்றம் சாட்டினார்.
பாரிஸ் நகரில் நேற்றிரவு கட்டடம் ஒன்றின் தளம் ஒன்று இடிந்து விழுந்ததில் 20 பேர் காயமடைந்த நிலையில் அதில் ஒருவர் கடும் காயமடைந்துள்ளார். விருந்து ஒன்றுக்காக சுமார் 50 பேர் கூடியிருந்த நிலையில் குறித்த தளம் இடிந்து விழுந்துள்ளது.
பாரிஸ் நகரின் 11ஆம் வட்டாரத்தில் உள்ள அமலோட் வீதியில் உள்ள ஒரு கட்டிடத்தின் 5வது மாடியில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. குறித்த தளம் இடிந்து விழுந்தமைக்கு அந்த தளத்தின் கட்டமைப்பு குறைபாடுகளை காரணம் எனவும் எரிவாயு கசிவு வெடிப்பு காரணம் இல்லை எனவும் தீயணைப்பு படை உறுதிப்படுத்தியுள்ளது.
இந்த சம்பவத்தை அடுத்து 45 தீயணைப்பு வண்டிகளும் ஏராளமான நோயாளர் காவு வண்டிகளும் அந்த இடத்திற்கு விரைந்து சென்றிருந்தன. 145 தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணிகளை நடத்தி காயமடைந்தவர்களை மீட்டனர். மீட்கப்பட்டவர்களில் ஒருவர் படுகாயமடைந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை பிள்ளையார் கோயிலில் சட்டவிரோத கட்டுமானம், காவல்துறையில் முறைப்பாடு. பழைய முறையில் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு சங்கு கட்சி கோரிக்கை. வவுனியாவில் முக்கிய தீர்மானம். நவம் போயா ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விமானத்திற்கு வர்ணமய விளம்பரம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமூலம் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல். ரணில் விக்ரமசிங்கவின் லண்டன் பயண வழக்கு விராஜ் தயாரத்னவின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மாற்றம். ஈரான் போராட்டங்களில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டதை ஏற்றுக்கொண்ட அதி உச்ச ஆன்மீக தலைவர் அமெரிக்கா வன்முறைகளை தூண்டியதாக குற்றச்சாட்டு.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.